சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO alert. இனி ரூபாய் 5 லட்சம் வரை பணம் எடுக்க பிரச்சனையே இல்லை. குட் நியூஸ் சொன்ன மத்திய அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பொதுவாக நாம் ஏதாவது எமர்ஜென்சி என்றால் EPFO எனப்படும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பிலிருந்து பணத்தை எடுப்போம். ஆனால் அது சில வழிமுறைகளை தாண்டி நீண்ட காலம் ஆகிவிடும். இந்த பிரச்சனையை தீர்க்கவே EPFO அமைப்பு இப்போது முக்கியமான ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவசர காலத்தில் கடன் வாங்க வேண்டாம் என நினைக்கும் ஊழியர்கள் பலரும் EPFO எனப்படும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் இருந்து பணத்தை எடுப்பார்கள். ஆனால் அப்படி பணம் எடுத்தாலும் அது நமது கைகளில் வர பல காலம் ஆவதாக புகார்கள் இருந்தது. இந்த பிரச்சனையை கருத்தில் கொண்டே EPFOவில் முக்கியமான மாற்றத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. அதாவது இதுவரை 1 லட்சம் வரையிலான தொகை மட்டுமே EPFO automatic settlement மூலம் கிளியர் ஆகி வந்தது. இந்த ஆட்டோமேட்டிக் கிளைம் செட்டில்மெண்ட் வரம்பு இப்போது 5 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அறிவித்துள்ளார். இதன் மூலம் உறுப்பினர்கள் அவசர தேவைகளின் போது விரைவாகவும் எளிதாகவும் பணத்தை எடுக்க முடியும். மேலும் Corona பெருந்தொற்று ஏற்பட்ட போது மக்கள் பலரும் வேலை இழந்தனர். மேலும் அப்போது நோய் பாதிப்புகளும் அதிகரித்தன. இதனால் பொதுமக்கள் விரைவாக தங்கள் EPFO கணக்கிலிருந்து பணம் எடுக்க ஆட்டோமேட்டிக் செட்டில்மெண்ட் ஆப்ஷனை மத்திய அரசு கொண்டு வந்தது. அதற்கு முன்பு வரை கோரிக்கைகளை அதிகாரி ஒருவரே பரிசீலிப்பார். இதனால் காலதாமதம் ஏற்பட்டு வந்தது. Corona காலத்தில் காலதாமதம் ஏற்படுவதை தடுக்க ஆட்டோமேட்டிக் செட்டில்மெண்ட் கொண்டு வரப்பட்டது. அவசர காலங்களில் இது பலருக்கும் கை கொடுத்தது. இதன் மூலம் மக்கள் விரைவாக பணத்தை எடுக்க முடிந்தது. இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்ட போது ஆட்டோமேட்டிக் கிளைம் செட்டில்மெண்ட் வரம்பு 1 லட்சம் ரூபாயாக இருந்தது. இந்த சூழலில்தான் உச்சவரம்பு ரூபாய் 5 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த நடவடிக்கையை பலரும் வரவேற்றுள்ளனர். இந்த நடவடிக்கையை நெட்டிசன்கள் பாராட்டியே ட்வீட்களை பதிவிட்டு வருகிறார்கள். நெட்டிசன் ஒருவர் EPFO அமைப்பின் இந்த நடவடிக்கை பாராட்டக்குரியது. ஆட்டோமேட்டிக் கிளைம் செட்டில்மெண்ட் வரம்பை 5 லட்சமாக உயர்த்தியது அவசர காலத்தில் பணம் தேவைப்படுபவர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். சொந்த பணத்தை விரைவாக எடுப்பது வசதி மட்டுமில்லை, அது அவர்களுக்கு கண்ணியத்தையும் கொடுக்கும். இது ஒரு சிறந்த நடவடிக்கை என்று பதிவிட்டுள்ளார். ஏப்ரல் 2025 தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் 19.14 லட்சம் உறுப்பினர்கள் புதிதாக சேர்ந்துள்ளனர். இது மாதமான மார்ச் மாதத்துடன் ஒப்பிடும்போது 31.31% அதிகமாகும். மேலும் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்துடன் ஒப்பிடும்போது இது 1.17% அதிகமாகும். இது குறித்து தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் கூறுகையில், வேலைவாய்ப்பு வாய்ப்புகள் அதிகரிப்பு, ஊழியர் நலன்கள் குறித்த விழிப்புணர்வு மற்றும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் விழிப்புணர்வு திட்டங்கள் காரணமாகவே புதிய உறுப்பினர் சேர்க்கை அதிகரித்துள்ளது என்றார். 18 முதல் 25 வயது வரையிலான பிரிவில் இருந்தே அதிகபட்சமாக 4.89 லட்சம் புதிதாக இணைந்துள்ளனர். இது மொத்த புதிய சந்தாதாரர்களில் 57.67 சதவீதமாகும். மேலும் ஏற்கனவே உறுப்பினராக இருந்து சில காலம் அக்கவுண்ட் இன் ஆக்டிவாக இருந்தவர்களில் சுமார் 15.77 லட்சம் பேர் மீண்டும் EPFOவில் இணைந்துள்ளனர். மாநிலங்களின் அடிப்படையில் மகாராஷ்டிராவில் தான் அதிகபட்ச EPFO கணக்குகள் உள்ளன என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.